பனை என்பது ஒரு அழியாத மரம். இப்போ ஒரு கொட்டு கொட்டி அதுல ஒரு விதையை போட்டு கொஞ்சோண்டு மண்ணை மூடிட்டீங்கன்னா போதும். அதுக்கு மேல அதுக்கு நீங்க பராமரிக்கிறது, தண்ணி ஊத்துறது, வேலி அடைக்கிறது ஒண்ணுமே கிடையாது. அதை நடுறது மட்டும்தான் ஒரு பணி. நட்டுட்டா அது பாட்டுல அது முளைச்சி அது பாட்டுல தழைத்து பல்வேறு பயன்களை தருது. குறிப்பா சொல்ல போனா நிலத்தடி நீர் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய சவால். அந்த நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கு பனை உதவுகிறது. அதே போல இன்னைக்கு பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாசுபடாமல் இருப்பதற்கு இந்த பனை பெரிய அளவுக்கு உதவியாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பனையோட உபபொருட்கள் என்னாச்சுன்னா காலத்துல எல்லாம் நவீனமயமானத்துல அந்த பனை பொருட்கள்லாம் பயன்படுத்துறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வந்துட்டு இப்ப திரும்ப விழிப்புணர்வு வந்து அந்த பனை பொருட்களை இப்ப பயன்படுத்துறாங்க. பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும் இல்ல, அந்த கிராமத்துக்கு போனாலே பாட்டில் ஒண்ணா வைக்கிறாங்க. இல்ல, நல்ல தண்ணி கிடைக்குது, டம்ளர் இருக்கு, பெரிய பாத்திரம்லாம் இருக்கு. ஆனா போன உடனே ஆளுக்கு ஒரு பாட்டில கையில கொடுக்குற சூழல் இருக்கு. இதையெல்லாம் மாத்தணும். இன்னொன்னு வந்தீங்கன்னா பொதுவா பேசிட்டு போக கூடாது. அவங்க அவங்க வீட்டுல இதையெல்லாம் பின்பற்ற வைக்கணும். நான் சொல்றேன், எங்க வீட்டுல வந்து ஃப்ரிட்ஜு கிடையாது. ஃப்ரிட்ஜு தேவையா நமக்கு? எல்லா பொருளும் கிடைக்குது, எல்லா பொருளும் ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது. அப்ப எதுக்கு ஃப்ரிட்ஜ் வேணும்? அது ஒரு சமூக அந்தஸ்து மாதிரி ஆயிப்போச்சு. பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா அது அந்த வேலையில இதெல்லாம் கொண்டு போகணும். அப்பதான் பொண்ணுக்கு சிறப்பா செய்யணும்னு அர்த்தம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பங்கள்ல இயற்கை உணவை உண்பதற்கு, இயற்கை பொருளை உண்பதற்கு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொது நிகழ்வுகள்ல இது மாதிரி இந்த பானங்கள், பாட்டில் அடைச்ச பானங்களை கொடுக்கறது, அதெல்லாம் விடுத்துட்டு நல்லா மோர் கொடுக்கலாம், நல்லா வந்து மற்ற எலுமிச்சை சாறு கொடுக்கலாம், எலுமிச்சை ஜூஸ் கொடுக்கலாம். இது போன்ற பழக்க வழக்கங்களை நாம் கொண்டு வரணும். இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய அற்புதமான நிகழ்ச்சி. இன்னைக்கு கலந்துகிட்டவங்க அத்தனை பேரும் டைரி எழுதினீங்கன்னா டைரியில குறிச்சு வச்சுங்க, அல்லாட்டி செல்போன்ல குறிச்சு வச்சுங்க. தமிழ் பல்கலைக்கழக குடியிருப்பு வளாகத்தில் நாங்கள் பனந்தோப்பை உருவாக்கணும் என்ற நினைவு இந்த தேதியில எல்லாருக்கும் வரணும். அப்படி சொல்லி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒரு அர்ப்பணிப்போட நம்ம rajavelu அவர்கள், அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே தெரியும் நமக்கு, மாணவர் இயக்கத்திலிருந்து மாணவர் இயக்கம், அதே மாதிரி தினகரன் நிருபர், இப்ப சிவில் சப்ளைல அதிகாரியா இருக்காங்க.
அத்தனை அந்த பணிகள் அத்தனைக்கிடையே இதை சிறப்பா செஞ்சுருக்காங்க. யாராலும் நல்லா செய்ய முடியாது. அந்த வேலையும் ஆபீஸ் வேலையும் பார்த்துக்கிட்டு, சொந்த வேலையும் பார்த்துக்கிட்டு, இந்த வேலையும் பார்க்கறது ஒரு சவாலான பணி. அந்த பணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இங்கு வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றியையும், நம்முடைய rajavelu அவர்களுக்கு வாழ்த்துக்களையும், அதே மாதிரி வந்திருக்கின்ற அத்தனை அமைப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.